துபாயை நோக்கி படையெடுக்கும் வெளிநாட்டவர்களின் எண்ணிக்கையால துபாய் எமிரேட்டின் மக்கள் தொகை கடந்த வருஷங்களை விட ரொம்பவே வேகமா அதிகரிச்சுட்டு வருது. இதனால துபாய் ரியல் எஸ்டேட் துறையும் உச்சத்தை தொட்டுட்டு வருது. அதன் ஒரு பகுதியாக துபாயின் தெற்கு எல்லை பகுதியை முன்னிலைப்படுத்தி ரியல் எஸ்டேட் துறையால் பல திட்டங்கள் அறிமுகப்படுத்தப்பட்டு வருது. அதோட ஒரு தொடர்ச்சியாக துபாய் சவுத் மாஸ்டர் டெவலப்மெண்டின் வேகமான வளர்ச்சிக்கு காரணமான முன்னணி ரியல் எஸ்டேட் பிரிவான Dubai South Properties residential district பகுதியில புதிய சவுத் பே அப்படிங்கிற மாலை அறிமுகப்படுத்துறதா அறிவிச்சிருக்காங்க. இதோட கட்டுமானம் விரைவிலேயே ஸ்டார்ட் ஆகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. துபாய் சவுத் ப்ராப்பர்ட்டிஸ் கூற்றுப்படி இந்த மால் 3 தளங்களுடன் 2 லட்சம் சதுர அடி பரப்பளவில் கட்டப்படுமா. இது திறந்தவெளி நடைபாதைகள், குளத்தை நோக்கிய ரூஃப் டாப் மொட்டை மாடிகளை கொண்டிருக்குமா. அது மட்டும் இல்லாம ஓய்வெடுக்க, ஷாப்பிங் செய்ய, உணவருந்த இது எல்லாத்துக்குமே சிறந்த அனுபவத்தை வழங்கும்னு சொல்லியிருக்காங்க. இந்த மால்ல என்னென்ன வசதியெல்லாம் இருக்குன்னா 60 சில்லறை விற்பனை நிலையங்கள், 2 ஆங்கர் கடைகள், ஒரு பிரீமியம் ஃபுட் கோர்ட், ஜிம் மற்றும் நலவாழ்வு மையம், spa and hospital, club house வசதிகள், 400க்கும் மேற்பட்ட பார்க்கிங் இடங்கள். இது கூடவே இன்னும் நிறைய விஷயங்களை கொண்டு வர போறாங்க. அதுல என்னெல்லாம் இருக்குன்னா 800க்கும் மேற்பட்ட விழாக்கள் அண்ட் டவுன் ஹவுஸ்கள், 200க்கும் மேற்பட்ட கடற்கரை மாளிகைகள், ஒரு அற்புதமான 1 கிலோமீட்டர் நீளமுள்ள குளம், நடைபாதைகள் மற்றும் பசுமை பூங்காக்கள். சவுத் பே மால் கூடுதலாக சேர்க்கப்படுறதுனால இங்க என்னெல்லாம் நன்மைகள் வரும்? இந்த பகுதியில சொத்து மதிப்புகள் அதிகரிக்கும், குடியிருப்பாளர்களுக்கான வசதியும் அதிகரிக்கும், புதிய வணிகம் மற்றும் வாழ்க்கை முறை முன்னணி பிராண்டுகளை ஈர்க்கும். துபாயின் வேகமாக வளர்ந்து வரும் நகர்ப்புற இடங்கள்ல ஒன்றாக துபாய் சவுத்தின் நிலையும் வலுப்படும் அப்படின்னு சொல்றாங்க.
மேலும் இது போன்ற லேட்டஸ்ட் ஐக்கிய அரபு அமீரக செய்திகளுக்கு நம்ம Khaleej Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.